கள்ளக்குறிச்சியில் விஷசாராயம் குடித்து உயிரிழப்புகள் அதிகரித்துள்ள நிலையில் கள்ளச்சாராயத்தால் வரும் தீமைகள் குறித்து எடுத்துரைத்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி தாலுகாவிற்கு உட்பட்ட களபம் கிராமத்தைச் சேர்ந்த சமூக ஆர்வலரும் நாட்டுப்புற கலைஞருமான இளவரசன் எழுதி பாடிய விழிப்புணர்வு பாடல் பலரையும் சிந்திக்க வைத்துள்ளது. கள்ளக்குறிச்சியில் விஷ சாராயம் குடித்து ஐம்பதற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்து உள்ளது நாட்டையே உலுக்கி உள்ளது. இந்நிலையில் கள்ளச்சாராயம் குடித்து போதிய விழிப்புணர்வுகளை தமிழ்நாடு அரசு மேற்கொள்ள வேண்டும் என்றும், அதேபோல் கள்ளச்சாராயத்தை முழுமையாக ஒழிக்க வேண்டும், இந்த குற்றச் செயல்களில் ஈடுபடுபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வலுத்து வருகின்றது. இந்நிலையில்தான் புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி தாலுகாவிற்கு உட்பட்ட களபம் கிராமத்தைச் சேர்ந்த சமூக ஆர்வலரும் நாட்டுப்புற கலைஞருமான இளவரசன் என்பவர் பல்வேறு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி வரக்கூடிய நிலையில் தற்போது கள்ளக்குறிச்சியில் விஷ சாராயம் குறித்து உயிரிழந்தவர்கள் குறித்தும், கள்ளச்சாராயத்தால் ஏற்படும் தீமைகள் குறித்தும், கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழப்பவர்களின் குடும்பங்களின் நிலை குறித்தும், கள்ளச்சாராயத்தை விற்பனை செய்பவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியும், மேலும் கள்ளக்குறிச்சியில் விஷ சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களுக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்தும் விதமாக பாடல் ஒன்றை எழுதி அதனை இசையமைத்து பாடி விழிப்புணர்வு ஏற்படுத்தி உள்ளது பலரையும் சிந்திக்க வைத்துள்ளது.
யோசனை பண்ணு, அப்புறம் கண் பார்வை போயிடுமே ரெண்டு கண்ணு, அப்புறம் கண் பார்வை போயிடுமே ரெண்டு கண்ணு. சிறுமூளை பாதிக்குமே சொல்லி வரேன் கண்ணு, சிறுமூளை பாதிக்குமே சொல்லி வரேன் கண்ணு, அப்புறம் பெருமூளை பாதிக்குமே மண்ணு குல மண்ணு, உடம்பு மண்ணு குல மண்ணு. சந்துல பொந்துல அன்னை சந்துல பொந்துல விக்கிறாங்க கள்ள சாராயம். கள்ளக்குறிச்சியில் அழுக சத்தம் கேட்கவில்லையா? கள்ளக்குறிச்சியில் அழுக சத்தம் கேட்கவில்லையா? இனியாவது குடிக்காதீங்க நாங்க கெஞ்சுறோம், இனியாவது குடிக்காதீங்க நாங்க கெஞ்சுறோம். குழந்தைகளோட எதிர்காலத்தை நினைச்சு பாருங்க, குழந்தைகளோட எதிர்காலத்தை நினைச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில ஒளி விளக்கு ஏத்தி வையுங்க, உங்க குடும்பத்தோட நல்ல வாழ்க்கை வாழ்ந்து காமிங்க. சந்துல பொந்துல அன்னை சந்துல பொந்துல விக்கிறாங்க கள்ள சாராயம், அதை குடிக்காதன அத்தனையும் விஷ சாராயம், அதை குடிக்காதன அத்தனையும் விஷ சாராயம். இந்த விஷத்தை கலக்குறாங்க கொஞ்சம் உசாரு, இந்த விஷத்தை கலக்குறாங்க கொஞ்சம் உசாரு. உங்க குடும்பத்துக்கே ஆகாதுன்னு நினைச்சு பாரு, உங்க குடும்பத்துக்கே ஆகாதுன்னு நினைச்சு பாரு. சந்துல பொந்துல அன்னை சந்துல பொந்துல விக்கிறாங்க கள்ள சாராயம்.
அனைவருமே கை வணங்கி கேட்டுக்கிறோம், கள்ளச்சாராயம் வேண்டாம்னு நாங்க கெஞ்சுறோம். கள்ளக்குறிச்சியில் உயிரிழந்த அனைவருக்குமே, கள்ளக்குறிச்சியில் உயிரிழந்த அனைவருக்குமே கண்ணீரோட இதை அஞ்சலி நாங்க செய்கிறோம், கண்ணீரோட இதை அஞ்சலி நாங்க செய்கிறோம்.